ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடிகை vanitha vijaykumar அவர்கள் தன்னோட படத்தோட ரிலீஸ் தேதியை நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகை vanitha vijaykumar தன்னோட ஆரம்ப கட்டத்தில் சில திரைப்படங்கள் நடித்து பிரபலமானாங்க. ஆனால் அதன் பிறகு சினிமா விட்டு விலகி தன்னோட குடும்பத்தை கவனிக்க போயிட்டாங்க. ஆனால் குடும்பத்தில் பல ஏமாற்றங்கள் சந்தித்த அவங்க மீண்டும் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்காக விஜய் டிவியில் நடந்த ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ் மற்றும் குக் வித் கோமாளி சீசனில் கலந்துக்கிட்டாங்க. இது மூலிமா சினிமா துறையில் அவருக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. ரீசெண்டாக அந்தகன் படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க. இதுக்கு பிறகு இப்போ புதுசாக ஒரு படத்தை இயக்கியிருக்காங்க. அந்த படத்தோட பெயர் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். படத்தோட ஹீரோ வந்து டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட் மற்றும் ஹீரோயின் வந்து vanitha vijaykumar அவர்கள் தான். இவங்க மகளான ஜோவிகா விஜயகுமார் அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஜூலை நாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த பட போஸ்டரை நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஜூலை நாலாம் தேதி ஏன் ரிலீஸ் பண்ணாங்கன்னா, தன்னுடைய தாயார் மஞ்சுளா விஜயகுமார் அவரோட பிறந்த நாள், ஸோ சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும்னு அந்த தேதியை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட போஸ்டரை ஏன் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் ரிலீஸ் பண்ணாருன்னா, ஏற்கனவே நடிகர் விஜயகுமாரும் மற்றும் நடிகர் ரஜினிகாந்தும் இணைபிரியாத நண்பர்கள். இதே போல் ஒரு சமயத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வனிதா விஜயகுமாரின் தாயாரான மஞ்சுளா விஜயகுமார் அவர்கள் இறந்த சமயத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வனிதா விஜயகுமாருக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக நடிகை vanitha vijaykumar அவர்கள் சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது என்னென்னா, என்னுடைய அப்பாவுக்கு பிடிக்காத மகளாக இருந்தாலும் என்னோடய அப்பாவோட நண்பரான நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் என் மீது எப்போவுமே அன்பு செலுத்தினார். என்னையும் என்னோட மகள் ஜோவிகாவையும் ஆசீர்வாதம் பண்ணார். அவருக்கு நட்பையும் உறவையும் எப்படி மதிக்கணுங்கிறது தெரியும். இதனால தான் அவரை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு எல்லாரும் சொல்கிறாங்கன்ட்டு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இந்த பதிவுக்கு கீழே அவரோட ரசிகர்கள் வனிதா விஜயகுமாரின் படம் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட் செல்ல கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.